நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் முனுசாமி ஆறுமுகம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது thodari seithigal. சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். பழனியில் பிப்ரவரி 11ஆம் தேதி நடக்க இருக்கும் தைப்பூச திருவிழாவிற்கு கோயமுத்தூர் திண்டுக்கல் கோயமுத்தூர் ரயிலும் மதுரை பழனி மதுரை ரயிலும் இயக்கப்பட உள்ளது. இதை பத்தின முழு விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிப்ரவரி 11ஆம் தேதி நடக்க இருக்கும் தைப்பூச திருவிழாவிற்காக கோயமுத்தூரிலிருந்து திண்டுக்கல்லிற்கும் மறுமார்க்கத்தில் திண்டுக்கல்லிலிருந்து கோயமுத்தூருக்கும் ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற அனைத்து நாட்களிலும் ரயில் இயக்கப்பட உள்ளது. மற்றும் மதுரையிலிருந்து பழனிக்கும் மறுமார்க்கத்தில் பழனியிலிருந்து மதுரைக்கும் ரயில் இயக்கப்பட உள்ளது. அந்த வகையில் கோயமுத்தூர், போத்தனூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை போன்ற பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பழனிக்கு சென்று வருவார்கள். இதன் காரணமாக தெற்கு ரயில்வே சேலம் கோட்டமானது பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் பிப்ரவரி 14ஆம் தேதி வரை சிறப்பு மெமு ரயிலை கோயமுத்தூரிலிருந்து போத்தனூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி, ஒட்டஞ்சத்திரம் வழியாக திண்டுக்கல்லிற்கும் மறுமார்க்கத்தில் திண்டுக்கல்லிலிருந்து முன்பு சொன்ன இதே வழித்தடத்தில் கோயமுத்தூருக்கும் சிறப்பு மெமு ரயிலை இயக்குவதற்கு சேலம் கோட்டம் திட்டமிடப்பட்டுள்ளது. தைப்பூச திருவிழாவிற்கு ஆண்டுதோறும் கோயமுத்தூரிலிருந்து பழனி வழியாக திண்டுக்கல்லுக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படுவது வழக்கம். முன்பு பொள்ளாச்சி கோயமுத்தூர் பொள்ளாச்சி பயணிகள் வண்டியின் பெட்டிகளை வைத்து இயக்கி வந்தார்கள். தற்போது அதற்கென்று தனி பெட்டிகள் இல்லாததால் பாலக்காடு டவுன் கோயமுத்தூர் மெமு வண்டியின் பெட்டிகளை கொண்டு கோயமுத்தூர் திண்டுக்கல் கோயமுத்தூர் முன்பதிவில்லாத மெமு ரயிலை இயக்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் பாலக்காடு டவுன் ரயில் நிலையத்திலிருந்து காலை 7:20க்கு புறப்படும் பாலக்காடு டவுன் கோயமுத்தூர் மெமு வண்டியானது கோயமுத்தூருக்கு 9:05க்கு வந்துவிடும். அதன் பிறகு மாலை 6 மணிக்குத்தான் பாலக்காடு டவுன் நோக்கி செல்லும். அதுவரை வெறுமனே நின்றிருக்கும் பெட்டிகளை வைத்து கோயமுத்தூர் திண்டுக்கல் கோயமுத்தூர் முன்பதிவில்லாத மெமு ரயிலாக இயக்கப்பட உள்ளது. அந்த வகையில் வண்டி எண் 06106 கோயமுத்தூர் ரயில் நிலையத்தில் காலை 9:35க்கு புறப்படும் ரயிலானது போத்தனூர் ரயில் நிலையத்தில் 9:50க்கும், கிணத்துக்கடவு ரயில் நிலையத்தில் 10:14க்கும், பொள்ளாச்சி ரயில் நிலையத்தில் 11:10க்கும், உடுமலைப்பேட்டை ரயில் நிலையத்தில் 11:34க்கும், பழனி ரயில் நிலையத்தில் 12:10க்கும், ஒட்டன்சத்திரம் ரயில் நிலையத்தில் 12:36க்கும் புறப்பட்டு செல்லும் ரயிலானது திண்டுக்கல் ரயில் நிலையத்திற்கு பிற்பகல் 1:10ற்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் திண்டுக்கல் சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து வண்டி எண் 06107 பிற்பகல் 2 மணிக்கு புறப்படும் ரயிலானது ஒட்டன்சத்திரம் ரயில் நிலையத்தில் 2:28க்கும், பழனி ரயில் நிலையத்தில் 3 மணிக்கும், உடுமலைப்பேட்டை ரயில் நிலையத்தில் 3:36க்கும், பொள்ளாச்சி ரயில் நிலையத்தில் 4:20க்கும், கிணத்துக்கடவு ரயில் நிலையத்தில் 4:44க்கும், போத்தனூர் ரயில் நிலையத்தில் 5:10க்கும் புறப்படும் ரயிலானது கோயமுத்தூர் சந்திப்பு ரயில் நிலையத்திற்கு மாலை 5:50ற்கு வந்து சேரும். மேலும் இந்த கோயமுத்தூர் திண்டுக்கல் கோயமுத்தூர் முன்பதிவில்லாத மெமு ரயிலானது போத்தனூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி, ஒட்டஞ்சத்திரம் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தென் மாவட்டம் செல்வதற்கும் தென் மாவட்டத்திலிருந்து முன்பு சொன்ன பகுதிகளுக்கு செல்வதற்கும் ஒரு இணைப்பு ரயிலாக உள்ளது. எந்த வகையில் இணைப்பு என்று பார்த்தால், கோயமுத்தூர் திண்டுக்கல் மெமு ரயிலானது பிற்பகல் 1:10ற்கு திண்டுக்கல் சந்திப்பு ரயில் நிலையத்திற்கு சென்றுவிடும். அதன் பிறகு கோயமுத்தூரிலிருந்து திருப்பூர், ஈரோடு, கரூர், திண்டுக்கல் வழியாக நாகர்கோவில் செல்லும் கோயமுத்தூர் நாகர்கோவில் ரயிலானது திண்டுக்கல் சந்திப்பு ரயில் நிலையத்திற்கு பிற்பகல் 1:32க்கு வரும். இதில் ஏறி தென் மாவட்டங்களுக்கு செல்லலாம். இதேபோல் பிற்பகல் 1:25க்கு திண்டுக்கல் சந்திப்பு ரயில் நிலையத்திற்கு வரும் நாகர்கோவில் கோயமுத்தூர் விரைவு வண்டியில் இறங்கி திண்டுக்கல் ரயில் நிலையத்திலிருந்து பிற்பகல் 2 மணிக்கு புறப்படும் திண்டுக்கல் கோயமுத்தூர் மெமு ரயிலில் ஏறி ஒட்டஞ்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, போத்தனூர், கோயமுத்தூர் ஆகிய ஊர்களுக்கு செல்லலாம். மேலும் குருவாயூர் சென்னை எழும்பூர் குருவாயூர் விரைவு வண்டியில் வந்தும் திண்டுக்கல்லிலிருந்து முன்பு சொன்ன ஊர்களுக்கு செல்லலாம். அடுத்ததாக மதுரை பழனி மதுரை தைப்பூச திருவிழா சிறப்பு வண்டியை பார்க்கலாம். பழனி தைப்பூச திருவிழாவிற்கு தைப்பூச தினத்தன்றும் அதற்கு அடுத்த நாளும், அதாவது 11/2/2025 மற்றும் 12/2/2025 ஆகிய 2 நாட்களுக்கு மதுரை பழனி மதுரை இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. புனலூர் மதுரை புனலூர் இடையே இயக்கப்படும் விரைவு ரயிலின் பெட்டிகளை கொண்டு மதுரை பழனி இடையேயும் பழனி மதுரை இடையேயும் தைப்பூச திருவிழா சிறப்பு ரயில் மதுரை கோட்டம் சார்பாக இயக்கப்பட உள்ளது. அந்த வகையில் வண்டி எண் 06722 மதுரையில் காலை 8:45 புறப்படும் ரயிலானது 9:08 சோழவந்தான் ரயில் நிலையத்திலிருந்தும், 9:25 கொடைக்கானல் ரோடு ரயில் நிலையத்திலிருந்தும், 9:40 அம்பாத்துறை ரயில் நிலையத்திலிருந்தும், 9:55 திண்டுக்கல் ரயில் நிலையத்திலிருந்தும், 10:35 ஒட்டன்சத்திரம் ரயில் நிலையத்திலிருந்தும் புறப்படும் வண்டியானது பழனி ரயில் நிலையத்திற்கு காலை 11:30 வந்து சேரும். மறுமார்க்கத்தில் வண்டி எண் 06721 பழனி ரயில் நிலையத்திலிருந்து பிற்பகல் 3 மணிக்கு புறப்படும் ரயிலானது ஒட்டன்சத்திரம் ரயில் நிலையத்திலிருந்து 3:35க்கும், திண்டுக்கல் ரயில் நிலையத்திலிருந்து 4:15க்கும், அம்பாத்துறை ரயில் நிலையத்திலிருந்து 4:26க்கும், கொடைக்கானல் ரோடு ரயில் நிலையத்திலிருந்து 4:37க்கும், சோழவந்தான் ரயில் நிலையத்திலிருந்து 4:55க்கும் புறப்படும் ரயிலானது மாலை 5:45ற்கு மதுரை ரயில் நிலையத்திற்கு சென்று சேரும். தைப்பூச திருவிழாவிற்கு பொதுமக்களும் ரயில் பயணிகளும் இந்த வண்டிகளை நன்கு பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கோயமுத்தூர் திண்டுக்கல் கோயமுத்தூர் முன்பதிவில்லாத மெமு ரயிலுக்கு கோமங்கலம், மைவாடி ரோடு, மடத்துக்குளம், புஷ்பத்தூர், சத்திரப்பட்டி, அக்கரைப்பட்டி இது போன்ற நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்காதது வருத்தமளிக்கிறது. நிறுத்தம் வழங்கப்படுமாயின் இந்த பகுதி மக்களும் இந்த வண்டியின் மூலம் பயன்பெறுவார்கள். நண்பர்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். நம்ம காணொளியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். நண்பர்கள் இதுவரை இணைந்திருந்தது thodari seithigal சேனலுடன். மேலும் இது போன்ற ரயில் சார்ந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்தே இருங்கள் thodari seithigal யூடியூப் சேனலுடன். நன்றி நண்பர்களே.